அனைவருக்கும் வணக்கம். எனது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, பூமியில் புவியீர்ப்பு விசையை போன்று பல விதிகள் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த ஈர்ப்பு விதியானது புவியீர்ப்பு விசையை போன்று ஒரு இயற்கையான ஒரு விதியாகும். ஒரு கட்டிடத்தின் மேலிருந்து குதிக்கும் போது நாம் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் கீழே வந்து விழப்போவது உறுதி. இங்கு புவியீர்ப்பு விசை எப்படி பாரபட்சமின்றி செயல்படுகிறதோ அதேபோல் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியும் பாரபட்சம் இல்லாமலும் நடுநிலையாகவும் துல்லியமானதாகவும் கன கச்சிதமாகவும் வேலையை செய்யும். நம்மை சுற்றி நடக்கும் சூழ்நிலைகளின் மேல் நமக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்று நம்பி, நம்மால் அந்த சூழ்நிலைகளை மாற்ற முடியாது எனவும் நம்பி, இதனால் ஏற்படுகின்ற பய உணர்வுகள் மற்றும் தனிமை உணர்வினை, இதனால் ஏற்படுகின்ற எதிர்மறை எண்ணங்கள், இவைகள்தான் நம்மை ஒரு மோசமான நேரத்தில் ஒரு மோசமான இடத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறது. இத்தருணத்தில் நாம் தேர்ந்தெடுப்பதற்கு இரண்டு வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் நமக்கு தந்துள்ளது. ஒன்று, மோசமான நிகழ்வுகள் நமக்கு எப்பொழுதும் நிகழலாம், இதுதான் நம் விதி அல்லது துரதிருஷ்டம் என்று கருதி, அதாவது இந்த விதி அல்லது துரதிருஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளின் மேல் நம்மால் எந்த அதிகாரத்தையும் செலுத்த முடியாது, மாற்றவும் முடியாது என்று நம்புவது, இது ஒரு சாய்ஸ். மற்றொரு வாய்ப்பு, நம்முடைய எதிர்கால வாழ்வு நமது கைகளில் தான் இருக்கிறது என்ற நம்பிக்கை உணர்வு. அதாவது நம்மை கண்ட்ரோல் செய்யும் புற சூழல்களின் மீது நாம் ஆதிக்கம் செலுத்தி நம்மை நம் சிந்தனை சக்தியின் மூலம் அதை மாற்றிக்கொள்ளலாம் என்று நம்புவது இரண்டாவது சாய்ஸ். இந்த மேற்கண்ட இரண்டில் நாம் எதை தேர்ந்தெடுத்தாலும் அதுதான் நமது வாழ்க்கையில் அனுபவமாக மாறப் போகிறது அல்லது நமக்கு வாழ்க்கையாக கிடைக்கப் போகிறது. நமது குறிக்கோள்களை அல்லது நமது லட்சியத்தை எப்படி அடைகிறோம் என்று பார்த்தால், நமது குறிக்கோளின் மீது தொடர்ச்சியான எண்ணங்களின் குவியல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சிந்திக்காதவரை, அப்படி இல்லாதவரை அது அந்த குறிக்கோள் லட்சியம் நமது வாழ்வில் அனுபவமாக கிடைக்கப் போவது இல்லை. தியானம் ஏன் செய்ய வேண்டும், தியானத்தினால் என்ன பலன் என்று பார்த்தால், தியானத்தில் இல்லாதவர்கள் எல்லாவற்றையும் தெரியாதனமாக கவர்ந்து கொண்டே இருப்பார்கள். அதாவது எண்ணங்கள் நல்லது கெட்டது என்று இல்லாமல் தோன்றிக்கொண்டே இருக்கும். நமது எண்ணங்களும் உணர்வுகளும் ஆட்டோமேட்டிக்காக அந்த இயக்கத்திற்குள் தள்ளப்படுகிறது. இதனால் நல்லது கெட்டது இரண்டுமே அனிச்சையாக நமக்கு வருவையாக அமைந்து விடுகிறது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சமாக 10 நிமிடங்கள் தியானத்தில் இருந்தாலே இந்த தன்னிச்சையாக தோன்றி மறையும் எண்ணங்களுக்கு ஒரு கடிவாளத்தை போட முடியும். அதாவது ஒரு எண்ணம் தோன்றி தானாகவே மறந்து விடுகிறது, நாமும் அதை பற்றி மறந்து விடுகிறோம். ஆனால் அது தோன்றியவுடன் அந்த பிரபஞ்சத்தில் கலந்து நமது கணக்கில் அந்த எண்ணங்கள் சேர்ந்து விடுகிறது. அதே அலைவரிசையில் பல எண்ணங்கள் குவியும் போது அது அனுபவமாக நமது வாழ்வில் நடந்தும் விடுகிறது.
பார்க்க போனோமானால் அந்த அனுபவம் நமக்கு, அந்த எண்ணங்கள் நமக்கு தோன்றியதே நமக்கு ஞாபகம் இருக்காது. நம்ம ஞாபகமின்றியே நடைபெறும் இந்த அனுபவ குவியல்கள் நமக்கு நன்மையோ அல்லது தீமையோ கண்டிப்பாக நமது வாழ்வில் கொடுக்கிறது. இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை நம்மிடையே கவருவதற்கு பல வழிகள் உள்ளது. நமக்கு எது பொருத்தமாக இருக்கிறதோ அதை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த பல வழிகளில் முக்கியமான ஒரு விதி, அந்த ஈர்ப்பு விதியை கவருவதற்கு உணர்வுகளை நாம் பயன்படுத்தி எப்படி இந்த ஈர்ப்பு விதியை நமக்கு தகுந்தமாறு மாற்றிக்கொள்ளலாம் என்று பார்ப்போம். நம்முடைய தினமும் தோன்றி மறையக்கூடிய அந்த 60,000 எண்ணங்களையும் நாம் கட்டுப்படுத்த ட்ரை பண்ணினால் அது முடியாத ஒரு காரியம். அதற்கு ஒரு ஃபில்டராக நம்முடைய உணர்வுகளை நாம் பயன்படுத்தலாம். நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய மனநிலை, அதாவது உணர்வுகள் நமக்கு காட்டி கொடுத்துவிடும். மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறோமா இல்லை துக்கமாக கோபமாக ஃபீல் பண்ணுறோமா என்று அந்த உணர்வுகள் நமக்கு தெரிவித்துவிடும். வாழ்வை உயர்வாக்க உதவும் மிகச்சிறந்த ஒரு கருவிதான் நமது உணர்வுகள். எல்லாவற்றிற்கும் மூல காரணமான நமது எண்ணங்களின் மூலம் அதன் விளைவுகளை நாம் பார்க்கின்றோம் அல்லது அனுபவிக்கின்றோம். அதில் இந்த உணர்வுகளும் அடங்கும். நம்மிடம் இருக்கும் இரண்டு விதமான உணர்வுகளில் விரும்பத்தக்க நல்ல உணர்வுகள், விரும்பத்தகாத மோசமான உணர்வுகள் என்று உள்ளது. இவற்றின் இடையே உள்ள வேறுபாட்டை நாம் தான் தெரிந்து கொள்ள முடியும். மனச்சோர்வு, கோபம், காழ்ப்புணர்ச்சி, குற்ற உணர்வு போன்ற உணர்வுகள் நமக்கு நிம்மதியை அளிப்பதாகவோ சந்தோஷத்தை தருவதாகவோ இருப்பதில்லை. இது ஒரு மோசமான உணர்வுகள். நாம் எப்படி உணர்கிறோம், மோசமாக உணர்கிறோமா அல்லது திருப்தியாக நிம்மதியாக உணர்கிறோமா என்று வேறு யாராலும் கூற முடியாது. நம் மனது உணர்வது நமக்கு மட்டுமே தெரியும். ஒன்றை கேட்கும் போதும் பார்க்கும் போதோ மற்றவருடன் பேசும்போதோ இல்லை வேறு ஏதாவது ஒன்றை பற்றி சிந்திக்கும் போதோ நமது உணர்வுகளை உற்று பார்த்தோமானால் இதை பற்றிய புரிதல் நமக்கு கிடைக்கும். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் மிகவும் ஒரு டிப்ரெஷனான ஒரு மனநிலையில் இருக்கிறோம் என்றால் அந்த சமயத்தில் ஒரு நல்ல எண்ணத்தை நம்மால் உருவாக்கி கொண்டிருக்க முடியாது என்பது நிதர்சனம். ஏனெனில் இது விதிக்குள் அடங்குவதில்லை. நமது எண்ணங்கள் தான் நமது உணர்வுகளை தோற்றுவிக்கின்றது. நாம் மோசமாக உணரும்போது அதற்கு காரணமான நாம் உண்டாக்கிய எண்ணங்கள் தான். அவ்வாறான எண்ணங்களைத்தான் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதன் அர்த்தம். அந்த எண்ணங்கள் தான் அந்த அலைவரிசையை தீர்மானிக்கிறது. எந்த அலைவரிசையில் இருக்கிறோம் என்பதை நம்முடைய உணர்வுகள் உடனடியாக நமக்கு எடுத்துரைக்கிறது. நாம் மோசமாக ஃபீல் பண்ணும்போது இன்னும் மோசமான விஷயங்களை கவரக்கூடிய அலைவரிசையில் சேர்ந்து விடுகிறோம். நம்மை மோசமாக உணர வைக்கும் விஷயங்களை பற்றிய ஞாபகங்களை நமக்கு மீண்டும் மீண்டும் அனுப்பி வைப்பதன் மூலம் ஈர்ப்பு விதி தன்னுடைய கடமையை செய்து விடுகிறது என்றால் அதுதான் அதனுடைய வேலை.
நாம் மோசமாக உணரும்போது உடனடியாக அந்த எண்ணத்தை மாற்றி நல்ல எண்ணங்களை உற்பத்தி செய்து ஒரு திருப்தியான உணர்வை பெறுவதற்கு எந்த விதமான முயற்சியும் நாம் செய்யாதிருந்தால் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதிக்கு நாம் என்ன கட்டளை இட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று பார்த்தோமானால், என்னை இன்னும் மோசமாக உணர வைக்கக்கூடிய சூழல்களை மேலும் கொண்டு வந்து என்னிடம் சேர்த்து என்னை மீண்டும் மீண்டும் கஷ்டத்திற்கு கொண்டு போய் சேர் அப்படி என்று சொல்வதற்கு சமம். நம்மிடம் நல்ல உணர்ச்சிகளும் நல்ல உணர்வுகளும் உள்ளது. அவை ஏற்படும் போது நமக்கு நன்றாக அது தெரியும். நமக்கு பரவசத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், நன்றி உணர்வினை கொடுக்கும், அன்பு உணர்வினை கொடுக்கும். இதுதான் நல்ல உணர்வுகள். ஒவ்வொரு நாளும் இந்த நல்ல உணர்வுகள் இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். அது ஒரு அற்புதமான நாளாக, அற்புதமான ஒரு வாழ்வாக, அற்புதமான ஒரு அனுபவமாக நமக்கு அமையும். இந்த நல்ல உணர்வுகளை திரும்ப திரும்ப நாம் ஃபீல் பண்ணும்போது அந்த நல்ல உணர்வுகளை தோற்றுவிக்கக்கூடிய விஷயங்களையும் நாம் கவர்ந்து இழுக்கின்றோம். இதை செய்வது மிகவும் ஈஸியான ஒன்றுதான். நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இப்போதும் மகிழ்ச்சியாக உணர்கிறேன் என்று நாம் திரும்ப திரும்ப நினைக்கும் போது அது ஈஸியான ஒரு வழியாக அந்த நல்ல உணர்வுகளை தோற்றுவிக்கக்கூடிய விஷயங்களை நாம் கவர்ந்து இழுத்து விடுகிறோம். திரும்ப மேலே சொன்னதை யோசித்து பாருங்கள். மோசமான உணர்வுகளை கொண்டிருக்கும் நேரத்தில் நம்மால் நல்ல எண்ணங்களை சிந்தித்து கொண்டிருப்பது இயலவே இயலாத ஒரு காரியம். அதேபோல் நல்ல உணர்வுகளை கொண்டிருக்கும் சமயத்தில் மோசமான எதிர்மறையான எண்ணங்களை கொண்டிருப்பதும் இயலாத காரியம். ஆக நாம் நல்ல உணர்வை கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் நல்ல சிந்தனைகளை சிந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அப்படி நாம் சிந்தித்து கொண்டிருந்தால் நாம் விரும்பும் அனைத்தையும் எந்தவித கட்டுப்பாடுகளுமின்றி நம்மால் பெற முடியும். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை என்னவென்றால் விரும்பத்தக்க நல்ல உணர்வுடன் இருக்க வேண்டும். எல்லோரும் நன்றாக யோசித்து பாருங்கள். இதைத்தானே ஒவ்வொருத்தரும் விரும்புகிறோம். மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும், நிம்மதியுடன் இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை லட்சியம் இதுதான். அப்படி இருப்பது என்றால் என்ன? அதுதான் திருப்தியான ஒரு உணர்வுடன் இருப்பது. நாம் நல்ல உணர்வோடு இருந்தால் நமது விருப்பங்களோடு ஒத்துப்போகும் விதத்தில் நமது வருங்காலத்தை கட்டி கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அதே சமயம் நம் மோசமான உணர்வுகளுடன் இருந்தால் நமது விருப்பங்களிலிருந்து வேறுபட்டு மாறுபட்டு நமது வருங்காலத்தை கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். நாம் செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு வேலையின் போதும் ஒவ்வொரு நொடியும் அந்த ஈர்ப்பு விதி இயங்கிக் கொண்டேதான் இருக்கும். நாம் சிந்தித்து கொண்டிருக்கும் போதும் சிந்திப்பதை உணர்ந்து கொண்டிருக்கும் போதும் நமது வருங்காலத்தை அந்த ஈர்ப்பு விதியானது உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. நாம் கவலைப்பட்டு கொண்டோ அல்லது பயத்தில் இருக்கும்போதோ அன்றைய நாள் முழுவதும் நாம் அவற்றையே மேன்மேலும் ஈர்த்து கொண்டிருப்போம். நல்ல உணர்வுகள் இருக்கும்போது நாம் நல்ல எண்ணங்களைத்தான் சிந்தித்து கொண்டிருப்போம். அது நம்மை சரியான திசையில் போய் கொண்டிருக்கிறோமா என்று சொல்லும். மேலும் நல்ல விஷயங்களை நாம் நம்மை நோக்கி ஈர்த்து கொண்டே இருப்போம். அந்த சக்தி மிக்க அலைவரிசையில் நம்முடைய சிந்தனைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். நாம் எதை சிந்தித்து கொண்டிருக்கிறோம், அது நமக்கு எப்படிப்பட்ட வருங்காலத்தை கொடுக்கும் என்பதை அறிந்து கொள்வதற்குத்தான் இந்த பிரபஞ்சம் உணர்வுகள் என்ற ஒன்றை நமக்கு கொடுத்திருக்கிறது. அனைத்து விஷயங்களுக்கு மூல காரணமாக இருப்பது எண்ணங்கள் தான் என்பதை நாம் முதலில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒரு எண்ணம் குறித்து தொடர்ந்து சிந்திக்கும் போது அது உடனடியாக பிரபஞ்சத்திற்கு அனுப்பப்பட்டு விடுகிறது. அந்த எண்ணம் அதற்கு தகுந்த அலைவரிசையோடு தன் மின்காந்த சக்தியால் இணைத்து கொண்டு ஒரு சில நொடிகளுக்குள்ளாகவே ஒரு கணிப்பை கணிக்கப்பட்டு அந்த கணிப்பு நமது உணர்வுகள் மூலமாக நம்மிடம் திருப்பி அனுப்பப்படுகிறது. வேறு மாதிரி கூறினால் எந்த அலைவரிசையில் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவிக்கும் பிரபஞ்சத்திலிருந்து வரும் தகவல் தொடர்பு தான் நமது உணர்வுகள். அதாவது நாம் எந்த அலைவரிசையில் நாம் இருக்கிறோம் என்பதை குறிகாட்டுவதுதான் அந்த உணர்வுகள். நாம் நல்ல உணர்வை கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்ல எண்ணங்களை சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அந்த பிரபஞ்சம் நமக்கு தகவலை தருகிறது. அதேபோல் மோசமான உணர்வுகளை, அதாவது மோசமாக எண்ணங்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது டிப்ரெஷனான உணர்வை நாம் அனுபவித்தால் நீங்கள் மோசமான எண்ணங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அந்த பிரபஞ்சம் தகவலை தருகிறது. நாம் மோசமான உணர்வுகளை உணர்ந்து கொண்டிருக்கும் போது பிரபஞ்சத்திலிருந்து வரும் தகவல் எப்படி இருக்கும் என்றால், எச்சரிக்கை, இப்பொழுது உங்கள் சிந்தனையை மாற்றுங்கள், எதிர்மறையான அலைவரிசையில் பதிவு நடந்து கொண்டிருக்கிறது, அலைவரிசையை தயவு செய்து மாற்றவும், உங்கள் எண்ணம் நிறைவேறுவதற்கான நேரம் குறிக்கப்பட்டு விட்டது என்று அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்லும். ஒவ்வொரு முறையும் மோசமான உணர்வுகள் தோன்றும் போதோ எதிர்மறை எண்ணங்களை உணரும் போதோ பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த எச்சரிக்கை அறிவிப்புகளை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும். எந்த இடத்தில் நடக்கவிருக்கும் நல்ல விஷயங்களை நாம் தடுத்து கொண்டிருக்கிறோம், எதிர்மறையான அலைவரிசையில் இருக்கின்றோம் என்ற சூழலில் எண்ணங்களை மாற்ற வேண்டும். நல்ல விஷயங்களை சிந்திக்க வேண்டும். நல்ல உணர்வுகள் மீண்டும் வரத் துவங்கியவுடன் நாம் ஒரு புதிய அலைவரிசைக்கு நம்மை மாற்றிக்கொண்டுள்ளோம் என்பதை நம்முடைய உணர்வுகள் மூலம் பிரபஞ்சம் நம்மிடம் உறுதி செய்து கொள்ளும். ஒரு நாளை நல்லதாக துவக்கி ஒரு மகிழ்ச்சியான உணர்வோடு இருந்தால் அந்த உணர்வுகளின் நிலையில் மாற்றம் உண்டாகும் வரை ஈர்ப்பு விதிப்படி அந்த மகிழ்ச்சி உணர்வு நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மகிழ்ச்சி உணர்வில் கொடுத்தக்கூடிய உதவும் அந்த மக்களையும் சூழல்களையும் நாம் தொடர்ந்து கவர்ந்து இழுத்து கொண்டே இருப்போம். அதே சமயம் எதை தொட்டாலும் எதை செய்தாலும் தவறாக முடியும் ஒரு சில உருப்படாத நாட்களை நாம் அனுபவித்திருப்போம். யோசித்து பார்த்தால் அது ஒரே ஒரு எண்ணத்திலிருந்து தான் ஆரம்பித்திருக்கும் அல்லது முளைவிட்டிருக்கும். அந்த ஒரே மோசமான எண்ணம் பல மோசமான எண்ணங்களை கவர்ந்து இழுத்து அந்த அலைவரிசை வலுவடைந்து இறுதியாக ஒரு மோசமான ஒரு அனுபவத்தை நாம் பெறுகிறோம். அந்த மோசமான நிகழ்வுக்கு ஏற்ப நாம் இயங்கும்போது பல மோசமான நிகழ்வுகள் சங்கிலி தொடர் போல் நமக்கு நடைபெறுகிறது.
இத்தருணத்தில்தான் வலுக்கட்டாயமாக நமது எண்ணங்களை மாற்றி அதன் மூலம் அலைவரிசையை மாற்றி அதிலிருந்து மீள வேண்டும். இல்லை என்றால் இந்த மோசமான அனுபவங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நமது எண்ணங்களை மாற்றி நாம் விரும்புவது குறித்து சிந்திக்கும் போது அலைவரிசை மாறிவிட்டது என்பதை உறுதி செய்ய நம் உணர்வுகளை கவனித்தாலே போதும். இந்த புதிய அலைவரிசையை ஈர்ப்பு விதி கிரகித்து கொண்டு நமது வாழ்வில் புதிய காட்சிகளை நமக்கு அனுப்பும். நம்முடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றலை கொண்டு விரும்பியவற்றை நமது வாழ்வில் கொண்டு வரலாம். நமக்கு விருப்பமானவைகளோடு உணர்வுகளையும் சேர்த்து கொள்வதன் மூலம் இன்னும் சக்தி வாய்ந்த அலைவரிசையில் நமது எண்ணங்களை சேர்த்து நமது உணர்வுகளை திட்டமிட்டு பயன்படுத்தலாம். இக்கணமே ஆரோக்கியமாக இருப்பதாக உணரத் துவங்கி பாருங்கள். செழிப்பாக இருப்பதாக உணரத் துவங்கி பாருங்கள். நம்மை சுற்றிலும் அன்பு இருப்பதாக பாருங்கள். அது இல்லாது இருந்தாலும் கூட இருப்பதாக உணர்ந்து பாருங்கள். அதற்கு தகுந்தவாறு பிரபஞ்சமும் இவற்றையெல்லாம் நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தும். இது உறுதி. ஏனென்றால் அப்படித்தான் நாம் உணர்கிறோம். கவனச்சிதறல்களை தவிர்ப்பதற்காக கண்களை மூடிக்கொண்டு நமக்குள் நிறைந்திருக்கும் அந்த நல்ல உணர்வுகளில் கவனம் செலுத்தி ஒரு நிமிடம் புன்னகைப்பது இதற்கு ஒரு முக்கியமான ஒரு வழி. நாம் மனமுடைந்த உணர்வுடன் இருந்தால் அதை ஒரு நொடியில் மாற்றுவதற்கு ஒரு நல்ல இசையை கேட்கலாம், அல்லது பாடலை பாடலாம், அல்லது ஏதாவது அழகான ஒன்றை கற்பனை செய்து பார்க்கலாம், அல்லது நாம் விரும்பும் யாராவது ஒருவரை பற்றி சிந்திக்கலாம். அந்த எண்ணத்தை அப்படியே மனதில் நிறுத்தி பிற எண்ணங்கள் மனதிற்குள் போகாமல் தடுத்துவிட்டால் உறுதியாக நாம் நன்றாக உணர்வோம். thesecret புத்தகத்தில் மனமாற்றிகளின் பட்டியல் ஒன்றை தயாரித்து கைவசம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆசிரியர் கூறியுள்ளார். அது என்னவென்றால், நம்முடைய உணர்வை ஒரு சொடுக்கு போடும் நேரத்தில் மாற்றிவிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மலரும் நினைவாகவோ, வருங்காலத்தில் நடக்கவிருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாகவோ, அல்லது ஒரு வேடிக்கையான ஒரு தருணமாகவோ, அல்லது இயற்கை குறித்த ஒன்றோ, அல்லது நாம் நேசிக்கும் ஒருவரை பற்றியோ, அல்லது நமக்கு பிடித்த ஒரு பாடலாகவோ ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். எப்பொழுதெல்லாம் நமக்கு கோபம் வருகிறதோ, மனம் அழுத்தம் வருகிறதோ, விரக்தி நிலை ஏற்படுகிறதோ, அல்லது நல்ல உணர்வோடு இருக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறதோ, அப்போதெல்லாம் அந்த பட்டியலில் இருந்து ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அதில் கவனம் செலுத்தினால் நம் உணர்வுகளை மாற்றிக்கொள்ளலாம். ஒன்று வேலை செய்யவிட்டாலும் இன்னொன்று கண்டிப்பாக வேலை செய்து நமது கவனத்தை மாற்றி உணர்வுகளை மாற்றும். இதற்கு ஓரிரு நிமிடங்களே போதுமானது. நாள் முழுவதும் மன அழுத்தத்திலிருந்து அந்த மன அழுத்தம் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கவர்ந்து இழுப்பதற்கு பதிலாக இந்த ஓரிரு நிமிடங்கள் செலவு செய்து நம்ம மன ஓட்டத்தின் அலைவரிசையை மாற்றுவது அனைவருக்கும் ஒரு எளிதான ஒரு செயல்தான்.
விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் மக்களை பார்த்து பொதுவாக ஒரு கேள்வியை கேட்டார். பிரபஞ்சம் நமக்கு நட்பானதுதானா என்ற அந்த கேள்வி. நாம் இந்த பிரபஞ்ச விதிகளை பற்றி அறிந்திருப்பதால் ஆமாம், இப்பிரபஞ்சம் நட்பானதான் என்று ஈஸியாக சொல்லிடுறோம். கூட கொஞ்சம் சேர்த்து இது ஒரு அற்புதமான பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம் எல்லா நல்ல விஷயங்களையும் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது, இப்பிரபஞ்சம் எல்லா விஷயங்களிலும் எனக்கு சாதகமாக இயங்குகிறது, நான் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் இந்த பிரபஞ்சம் எனக்கு ஆதரவளித்து வருகிறது, என் அனைத்து தேவைகளையும் பிரபஞ்சம் உடனடியாக பூர்த்தி செய்து வருகிறது, இது ஒரு நட்பான பிரபஞ்சம் என்று நாம் அடிக்கடி சொல்லிக்கொள்ளலாம். வாழ்க்கை ரொம்பவும் கடினமானதாகவும் போராட்டமானதாகவும் இருக்கிறதா? இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பாருங்கள். உடனடியாக ஒரு மாற்றம் கிடைக்கும். செக் செய்து பாருங்கள். உடனே பிரபஞ்சத்தை நோக்கி வாழ்க்கை மிகவும் சுலபமாக இருக்கிறது, வாழ்க்கை சுகமாக இருக்கிறது, எல்லா நல்ல விஷயங்களும் எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சத்தம் போட்டு சொல்லி பாருங்கள். உடனடியான ஒரு மாற்றத்தை உங்கள் மனதில், உணர்வில் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி உணர்வுகள் மூலம் நமக்கு தேவையான அனைத்தையும் அடைவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து நண்பர்களும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.